Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா thiruchendhur murugan சன்னதியில் என்ன பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் இலை விபூதி தாங்க பிரசித்தி பெற்றது. இது வந்து நீரிழிவு, குன்மம், குஷ்டம் இந்த மாதிரி கொடுமையான வியாதிகள் இந்த வியாதிகளெல்லாம் வந்து குணப்படுத்துதுங்க. பொதுவாகவே எந்த வியாதி இருந்தாலுமே இந்த விபூதியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது, நெத்தியில் வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த நோயெல்லாம் குணமாகுதுன்னு சொல்கிறாங்கங்க. இந்த பன்னீர் இலை விபூதி ரொம்பவுமே வந்து நமக்கு பிரசித்தி பெற்றது. கண்டிப்பாக நீங்கள் thiruchendhur murugan கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பன்னீர் இலை விபூதியை வாங்கிட்டு வந்து நீங்களும் பயன்படுத்தி நன்மை அடையணுங்க. ஒரு தகவல் கிடைச்சு அப்படின்னா அதை நாம் மட்டும் பயன்படுத்தாமல் மக்களும் நல்லா, அதாவது மக்களும் அதனால் வந்து பயனடையணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருமே முயற்சி செய்யுங்க. இதில் வந்து அங்கேயே வந்துங்க திருச்செந்தூரில் valli kugai ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அங்கே என்ன பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் பன்னீர் இலை விபூதி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கண் திருஷ்டி, வியாபார தடை, இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும், கல்யாண தடை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மை கொடுக்குறாங்க. இந்த மை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி அதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே ஸ்மெ அதாவது மணமாக நல்லா இருந்துச்சுங்க. முருகனோட அருள் கிடைச்ச மாதிரியே இருக்குது. அந்த வாசனை வந்து அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சான்ஸ்லாம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் நான் நிறையா குழந்தை பாக்கியம் பெறுறது எப்படி, அதுக்கு என்னென்ன வீடியோஸ் இருக்குது, என்னென்ன கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் போடுறேங்க.